Welcome to ART VAKADEKA YouTube channel. இந்த யூடியூப் சேனலில் வந்து தரம் 6லேருந்து 13ஆம் ஆண்டு வரைக்கும் சித்திர பாடத்தில் வர வேண்டிய எல்லா சித்திர பாட குறிப்புகளை வந்து இலகுவான முறையில் வந்து நாங்கள் கற்பித்து கொடுத்துருக்குறோம். இனி வரும் காலங்களில் சித்திரப்படத்தில் காணப்படுற ஓவியம், கட்டிடம், சிற்பங்கள் எல்லாத்தையும் இன்னும் இலகுவான முறையில் பிள்ளைகளுக்கு எப்படி மனதில் பதிச்சு கொள்ளலாம், எப்படி பரீட்சையை எதிர்கொள்ளலாம், எப்படி இலகுவான முறையில் மனசில் அதை மனனம் செய்து கொள்ளலாம், அது விஷயத்தை வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். வழக்கமாக நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். அமரசேகர முதலியார், தாவடி முனா துரைசாமி தொடர்பாக நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். பிள்ளைகளுக்கு இலகுவாக ஒரு பாட்டு மூலியமாக, சின்ன கதை மூலியமாக சில விஷயத்தை மனசில் பதிச்சு கொள்றதுக்கு நான் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். அதில் இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். இன்னைக்கு சாஞ்சி தூபி, இந்தியாவில் காணப்படுற சாஞ்சி தூபி தொடர்பான வினாக்கள் எப்படி பரீட்சையில் வரும், அந்த பரீட்சையில் வர வினாக்களை எப்படி எதிர்கொள்ளலாம் சொல்லி நம்ம முதலாவதாக அந்த வினாக்களை பார்த்துருவோம். பிறகு அந்த வினாக்களை எப்படி செய்யலாம்னு சொல்லி ஒரு பாட்டு மூலியமாக நான் உங்களுக்கு தயாரிச்சிருக்கேன், அதை பார்ப்போம். முதலாவதாக நம்ம அந்த வினாக்கள். முதலாவது வினா, சாஞ்சி தூபி செய்யப்பட்ட காலம் யாது? இரண்டாவது வினா, பின்வரும் கலை சொற்களுக்கு கருத்துள்ள வாக்கியம் எழுதுக. ஹர்மீக, மேதிய. இது போன்ற வினாக்களுக்கு எப்படி பிள்ளைகள் வந்து பரீட்சையில் விட எப்படி எழுதலாம், இலகுவான முறையில் செய்கிறதுக்கு, இலகுவான முறையில் மனசில் பதிச்சு கொள்றதுக்கு ஒரு பாடல் ஒன்று தயாரிச்சிருக்கிறேன். 30 செகண்ட் பாடல் தான். இந்த பாடல் நீங்கள் கேட்பதனூடாக, அதிகமாக கேட்பதனூடாக இந்த வினாவை இலகுவான முறையில் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம் பிள்ளைகள். அசோகன் சாஞ்சி தூபியடா, அவன் சாதாவாகன காலனடா, சதுரம் கோட்டமைத்த ஹர்மிகடா, சுற்றி வலம் வரும் பாதை மேதியடா. அசோகன் சாஞ்சி தூபியடா, அவன் சாதாவாகன காலனடா, சதுரம் கோட்டமைத்த ஹர்மிகடா, சுற்றி வலம் வரும் பாதை மேதியடா. அன்பார்ந்த பிள்ளைகளே, சாஞ்சி தூபியை கட்டி மன்னன் அசோகன் ஆவான். சாதா வாகன கால்நடா, சாதா வாகன காலத்தில் தான் இந்த சாஞ்சி தூபி கட்டப்பட்டிருக்குது. அடுத்தபடியாக சதுர கோட்டமைத்த ஹர்மிகடா. சாஞ்சி தூபியில் சதுர கோட்டத்துக்கு வழங்கப்படுற பெயர் ஹர்மிக என்று அழைக்கப்படும். அடுத்தபடியாக சுற்றி வலம் வரும் பாதை மேதியடா. சாஞ்சி தூபியில் அண்டத்தை சுற்றி வர அமைக்கப்பட்ட அந்த வலம் வரும் பாதை தான் மேதி என்று அழைக்கப்படும். பாருங்க பிள்ளைகள், சாஞ்சி தூபியில் மேதிய, ஹர்மிக, என்ன காலத்தில் செய்யப்படுது Sanji தூபி போன்ற வினாக்களுக்கு இலகுவான முறையில் வந்து பதிலளிக்க, விடையளிக்க இந்த இலகுவான பாடல் நீங்கள் பாடமாக்குவதனூடாக ஈஸியாக நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அப்போ அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு முக்கியமான விடயம், நான் அதிகமாக கிளாஸ் செஞ்சு கொண்டிருக்கிறேன். விருப்பமான பிள்ளைகள் என்ற குரூப் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். விருப்பமானவங்க தொடர்பு கொள்ளுங்கள், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.